அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அம்மா தாயே பசிக்குதுமா. அட இந்த பிச்சைக்காரன் தொல்லை பெரிய தொல்லையாக இருக்குது. அட இரு வர்றேன். அடாடா கோழி குழம்பு வாசம் மூக்க தொலைக்குது. ஏயா அறிவில்லை உனக்கு? டெய்லி ஒரே வீட்டுக்கு வருவ, போய் வேறு வீட்டை பாரியா. ஏம்மா இதை சொல்கிறதுக்கு தான் மெனக்கட்டு வெளியே வந்தியா? பசி உயிர் போகுது. நல்ல வேலை வீட்டு பக்கத்தில் வந்தாச்சு. என்னது வீட்டு முன்னாடி பிச்சைக்காரன் நின்றுக்கிட்டு இருக்கான். என்னது நம்மளை பார்த்ததும் கிளம்புறான். யோ நில்லையா? அட பாரு மனுஷனையா நிற்க சொல்கிறீங்க. ஏன் சாமி? அதான் அவங்க சோறு இல்லைன்னு சொல்லிட்டாங்களே. என்னது சோறு இல்லைன்னு சொன்னாலா? நீ என்னடி இல்லைன்னு சொல்கிறது? ஆ? ஏன் நீங்கள் சொல்ல போகிறீங்களா இல்லைன்னு? இது ஓல்டடி, இப்போ புதுசாக பாரு. என்னது இந்த மனுஷன் விறுவிறுன்னு உள்ளே போகிறாரு. ஐயோ தட்டில் போட்டு வச்சிருக்கிற சோறு கறியெல்லாம் தூக்கின்னு வராரு. யோ தயா நல்லா சாப்பிடு, புரியுதா? போ மகராசனாக இருக்கணுமுங்க. ஏண்டி வாசலுக்கு வரவனுக்கு ஒருவேளை சோறு போட்டால் குறைஞ்சா போயிடுவ? ஆ? வா நம்ம ரெண்டு பேருமே சாப்பிடுவோம்.
A few moments later.
அப்பாடா நல்லா கறி வாசம் வருது. தட்டில் சோறை போடுறா. ம் கறி அள்ளி வைடி. இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். என்னது சோத்தை போட்டு கறியை வச்சு அவ சாப்பிட்றா? ஏண்டி எனக்கு? அட உங்கள் சாப்பாட்டை தான் அந்த பிச்சைக்காரனுக்கு எடுத்து கொடுத்தீங்கல்ல, அப்புறம் என்ன சாப்பாடு? இது என்ற சாப்பாடு. ஆஹா ஏன் சாப்பாட்டை தான் தூக்கி பிச்சைக்காரனுக்கு போட்டானா? ஆஹா பொண்டாட்டி முன்னாடி பிச்சைக்காரங்கிட்ட கெத்து காட்டு இப்போ வெத்தாயி போயிடுச்சு ஐயா. பேசாமல் ஓல்டு பேசனையே ஃபாலோ பண்ணியிருக்கலாம். கரிசோறு போச்சே.